சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுகிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். தை அமாவாசை எப்போ வருது அப்படிங்கிறதா நிறைய பேர் கேட்ட கேள்வி. அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு அமாவாசை ஆரம்பித்து புதன்கிழமை 7 மணி 20 நிமிடம் வரை இருக்கிறது. எப்போதுமே மாலை நேரத்தில் வரக்கூடியதை தான் நம்ம அமாவாசை எடுத்துக்கிறோம். அதே போல் பகல் பொழுதுல இருக்கிறது தான் விரதம் விடுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது 29/1/2025 புதன்கிழமை தை மாதம் 16ஆம் தேதி தான் தை அமாவாசை. இந்த தை அமாவாசை என்று நம்முடைய தென்முக வாராகி அம்பாள் திருக்கோயிலில் மாலை 5 மணிக்கு ஹோமம், அதை தொடர்ந்து 5:30 மணிக்கு மேலே சிறப்பு தீபாரண பூஜையும் குங்கும அர்ச்சனையும் அன்னதானமும் நடக்க இருக்கிறது. அதனால் இந்த நிகழ்வில் எல்லோரும் கலந்து கொள்ளணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அதோட கூட இந்த அமாவாசை பூஜைக்கு குங்கும அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த ஊர் எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அர்ச்சனை பண்ண முடியும். அதே போல் அமாவாசை என்று நடக்கக்கூடிய அந்த அன்னதானத்திற்கு அரிசி கொடுத்து உதவுவது ரொம்ப ரொம்ப புண்ணியம். ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா அந்த அமாவாசை என்று நடக்கக்கூடிய பூஜை, அமாவாசை அம்மாள் வாசம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அமாவாசை நடக்கக்கூடிய ஹோமத்துக்கும் நீங்கள் நெய், ஹோம பொருட்கள் அப்படி கொடுத்தும் உதவலாம். இந்த ஹோமத்தில் வந்து நம்ம உங்கள் பேரில் நீங்கள் சங்கல்பம் பண்ணணும்னு நினச்சாலோ நீங்கள் சங்கல்பம் பண்ணலாம். முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்கல, தர்ப்பணம் கொடுக்கல, சிரார்த்தம் கொடுக்கல, அதனால சில சில பாவங்கள் குழப்பங்கள் இருக்குது, அதனால எங்களுக்கு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த அமாவாசை பூஜையில் நீங்கள் உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து சங்கல்பம் செய்தோ அல்லது குங்கும அர்ச்சனை செய்தோ அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் இருக்கிறதுனால தான் அதை பார்க்கக்கூடிய அமைப்பு கிடைத்தது. அதனால் மறக்காம தை அமாவாசை அன்று நடக்கக்கூடிய அந்த ஹோமம், குங்கும அர்ச்சனை, அந்த அன்னதானத்தில் உங்களால் முடிந்த அளவு வாய்ப்பு இருந்தால் அதில் எல்லோரும் கலந்து கொண்டு பலனடையணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த பூஜையில் கலந்துக்கணும், அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதார் மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுக்கிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.